வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் கழுக்கல் கிராமத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி துரைசாமி என்கின்ற விஞ்ஞானி ஜி டி நாயுடு அவர்களை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். சின்ன வயசுலேயே துரைசாமியின் தாயார் மரணம் அடைந்து விட்டதால் அருகில் உள்ள லட்சுமி நாயக்கன் பாளையம் கிராமத்தில் தனது தாய் மாமா ராமசாமி என்பவர் வீட்டில் வளர்ந்து வந்தார். அதே கிராமத்தில் திண்ணை பள்ளிக்கூடத்தில் தொடக்க கல்வியை படித்தார். சுட்டித்தனமும் குறும்புத்தனமும் உள்ளவராக இருந்ததால் அவருக்கு பள்ளி படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை. எனவே துரைசாமி கலக்கல் கிராமத்தில் உள்ள தோட்டத்தில் பல ஆண்டுகள் வேலை செய்தார். தன்னுடைய அப்பாவின் சொல்படி பதினேழு வயது வரை அந்த தோட்டத்திலே வேலை செய்துகிட்டு இருந்தார். ஜே கே லிங்காஷாயர் என்பவர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நில அளவையாளராக வேலை செய்துகிட்டு இருந்தவர். துரைசாமி தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது ஒரு நாள் நில அளவையாளர் லிங்காஷாயர் மோட்டார் சைக்கிள் கல கலக்கல் கிராமத்தில் வந்து கொண்டிருந்த போது ரிப்பேர் ஆகி நின்றுடுச்சு. அப்பொழுது அங்கு நின்று கொண்டிருந்த துரைசாமியிடம் மண்ணெண்ணெய் கொஞ்சம் பழைய துணியும் கேட்டிருக்கிறார். மோட்டார் சைக்கிளை கழற்றி மண்ணெண்ணெயால் துடைத்து மறுபடியும் மாட்டியதும் மோட்டார் சைக்கிள் ஓடத் தொடங்கியது. அந்த மோட்டார் சைக்கிள் துரைசாமிக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. அந்த மோட்டார் சைக்கிள் எப்படியாவது வாங்கி ஆகணும்னு லிங்காஷாயர் இருக்கும் இடத்தை கண்டுபிடிச்சி இந்த மோட்டார் சைக்கிள் எனக்கு வேணும், எவ்வளவு கொடுத்தா கொடுப்பீங்கன்னு கேட்டிருக்கார். இதோட விலை நானூறு ரூபாய். நானூறு ரூபாய் கொடுத்து எடுத்துக்கிட்டு போன்னு லிங்காஷாயர் சொல்லியிருக்கார். இப்பொழுது துரைசாமிக்கு நானூறு ரூபாய் தேவை. என்ன செய்யலாம்னு யோசித்து கோயம்புத்தூருக்கு போகிறார். அங்கே ஒரு ஹோட்டலில் வேலைக்கு போகிறார். மூணு வேளை சாப்பாடு, தங்குமிடம், மாதம் மூன்று ரூபாய் சம்பளம். வாங்கும் சம்பளத்தை ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் மூன்று வருடம் சேமித்து வச்சிருந்தார். லிங்காசாயர் லிங்காஷாயரை தேடிக்கிட்டு போய் அவர் சேமித்து வச்சிருந்த நானூறு ரூபாய் கொடுத்து அந்த மோட்டார் சைக்கிளை வாங்கினார். ஜாலியாக ஓட்டுவதற்காக தான் மோட்டார் சைக்கிளை வாங்கியிருப்பார்னு எல்லோரும் நினச்சிருப்பாங்க. ஆனால் அவர் அதற்காக வாங்கலை. அதை கழட்டி பார்த்து ஆரா ஆராய்ச்சி பண்ண தொடங்கிட்டார். ஒவ்வொரு முறையும் மோட்டார் சைக்கிள் பாகங்களை தனித்தனியாக கழட்டுவதும் பின்பு மாட்டிவிட்டு ஓட்டி பார்ப்பதும் இப்படி செய்து செய்து அவருடைய திறமையை வளர்த்துக்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் மோட்டார் ஊர்தி தொடர்பாக பல புதிய கண்டுபிடி கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். பயணிகளுக்கான தங்குமிடம், ஓட்டுநர்களுக்கான தங்குமிடம், பேருந்துகள் வந்து சேரும் மற்றும் புறப்படும் நேரத்தை குறிக்கும் காலம் காட்டும் கருவி, பயணச்சீட்டுகள் வழங்கும் கருவி, குறைந்த அளவே தண்ணீர் தேவைப்படும் ரேடியேட்டர் போன்ற பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார் ஜி டி நாயுடு அவர்கள். அவர் படிக்காவிட்டாலும் உலகம் போற்றும் விஞ்ஞானியாக இருந்திருக்கார். இவரை பற்றி நம்ம எல்லோரும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.